அன்றாடம் நடக்கும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் ARASI NEWS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கர்நாடக மாநிலத்தில் திருடிய தங்க நகைகளை திருவாரூர் நகைக்கடைகளில் விற்கப்பட்ட ஐநூறு கிராம் தங்க நகைகளை கர்நாடக போலீசார் மீட்டுச் சென்றதால் பரபரப்பு ஏற்பட்டது. கர்நாடக மாநிலத்தில் காவல் உயர் அதிகாரி உறவினரின் வீட்டில் சுமார் இரண்டு கிலோ தங்க நகைகளை கொள்ளையர்கள் திருடியதாக கூறப்படுகிறது. திருடிய தங்க நகைகளை திருவாரூர் நகர பகுதியில் உள்ள தஞ்சை சாலையில் உள்ள பாத்திமா காலனியைச் சேர்ந்த தினகரன் மற்றும் ஆறுமுகம் ஆகிய இருவரிடமும் தங்க நகைகளின் ஒரு பகுதியை கொடுத்து விற்பனை செய்துள்ளனர். இதன் தொடர்ச்சியாக கர்நாடக மாநில போலீசார் திருவாரூர் நகர காவல் நிலையத்திற்கு குற்றவாளிகளை கொண்டு வந்து விசாரித்தனர். இதில் திருவாரூர் நகைக்கடை வீதியில் உள்ள நகை வியாபாரி விவேக் என்பவரிடம் நூறு கிராம் தங்க நகையும், மற்றொரு ஜுவல்லரி உரிமையாளரிடம் இருநூறு கிராம் தங்க நகையையும், மற்றொரு தங்க நகை கடையில் இருநூறு கிராம் என ஐநூறு கிராம் தங்க நகைகளை கர்நாடக போலீசார் மீட்டனர். இந்த நிலையில் ஜுவல்லரியில் திருட்டு நகைகளை மீட்கும் பணியில் கர்நாடக போலீசார் ஈடுபட்டதை அறிந்த செய்தியாளர்கள் வீடியோ எடுக்க முயன்றபோது அங்கிருந்த கடை ஊழியர்கள் தனியார் தொலைக்காட்சி செய்தியாளரின் செல்போன் மற்றும் அடையாள அட்டையை பறித்து கொண்டு சென்றனர். இது குறித்து செய்தியாளர்கள் திருவாரூர் நகர போலீசாருக்கு தகவல் தெரிவித்ததை தொடர்ந்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். கர்நாடக மாநிலத்தில் கொள்ளையடித்த தங்க நகைகளை திருவாரூரில் விற்கப்பட்டு அதனை போலீசார் மீட்ட சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது.